இப்போ வந்து நடைமுறையில் ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கும் பொழுது என்ன செய்யறாங்கன்னா, குட் மார்னிங்கிறாங்க, குட் நைட்டுங்கிறாங்க, குட் ஈவினிங்னு சொல்றாங்க. இதெல்லாம் இவங்கள்ட்ட உள்ளதா? இல்லை. இவங்க சொல்றதை விட கொஞ்சம் நல்லது மாதிரி உங்களுக்கு தெரியுது. வெளியிலேருந்து கொண்டு வந்து அவங்க வந்து சிலர் திணிக்கிறாங்க இதை. இதுக்கு பழக்கத்துக்கு ஆளானவன என்ன செய்யறாங்க, இதையே தங்களுடைய வாழ்க்கையில எல்லாருமே கடைப்பிடிக்கிறாங்க. அவங்க வேற ஒரு மதத்தில் உள்ளவங்களா இருந்தா கூட ஒருவரை ஒருவர் சந்திக்கும் பொழுது இந்த மாதிரி குட் மார்னிங் சொல்றாங்களே, இதெல்லாம் அவங்களுடைய மதத்தில் அவங்களுடைய பழக்க வழக்கத்தில் உள்ளதா? இல்லை. அது கொஞ்சம் நல்லதா இருந்துச்சுன்னு அவங்க நினைக்கிறாங்க, அதை எடுத்துக்கொள்கிறார்கள். ஏன்னு கேட்டா, ஒருவரை ஒருவர் நம்ம சந்திக்கிறோம். சந்திக்கக்கூடிய நேரத்தில் நம்மால் சந்திக்கப்படக்கூடியவர் வந்து பலவித நிலைமைகள் இருப்பார். கவலையா இருப்பார், சந்தோஷமா இருப்பார், கோபமா இருப்பார், பாதிக்கப்பட்டிருப்பார், நோய்வாய்ப்பட்டவராக இருப்பார், இப்படி பலவிதமான நஷ்டப்பட்டவராக இருப்பார். இப்படி பலவிதமான நிலைகளில் நீங்கள் ஒருத்தரை பார்க்குறீங்க. பார்த்துட்டு வந்து அவர் நல்ல நிலையில் இருந்தார்னு வைங்க, அந்த நேரத்தில் நீங்கள் குட் மார்னிங்டா வேண்டாம், அது பொருந்திரும். ரொம்ப சந்தோஷமா இருக்காருன்னு வைங்க, நல்ல காலை பொழுது அது அந்த இடத்துக்கு பொருந்தும். அவன் அப்பதான் முதலாளிட்ட திட்டு வாங்கிட்டு வந்து வெளியே நிற்கிறான். நல்ல காலை பொழுதுன்னா அது நல்ல காலையாது, அவனுக்கு கெட்ட காலை பொழுதாக இருக்கிறது. அவன்கிட்ட போயிட்டு குட் மார்னிங்னு சொல்ல இயலுமா? அப்பதான் புள்ள மூத்தா இருக்குது, குட் மார்னிங். அட நானே பிள்ளைய பறி கொடுத்துட்டு இருக்கேன், எனக்கு என்னடா குட் மார்னிங்கிற, எனக்கு என்ன நல்ல காலை பொழுதாக இருக்குதுன்னு சொல்லி அது எல்லா நேரத்திலையும் பயன்படுத்த இயலாது. அப்ப நல்லதா இருக்கிறானான்னு விசாரிச்சு பார்த்து எப்படி இருக்கிறீங்க, சந்தோஷமா இருக்கிறீங்களா, அவனுக்கு கவலையெல்லாம் இல்லையே, குட் மார்னிங் சொல்லணும். அப்பதான் அது பொருந்துமே தவிர எல்லா நேரத்திலையும் சொன்னோம்னா அதுக்கு அர்த்தம் இல்லாம போகும். வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்காரங்கிறாங்க, எல்லாம் ஒரே அர்த்தம் தான். அதாவது ஒருத்தன் வந்து இன்னொருத்தனை கும்பிடுறேன்னு அர்த்தம். இது எல்லா இடத்துக்கும் பொருந்துமா? ஒரு தலைவன் தொண்டனை பார்த்து வணக்கம்னா பொய் தானே சொல்றான், வணக்கமான இவனை, இவன் அவனை வணக்கம்னு சொன்னாலாச்சும் அந்த சொல்லுக்கு அர்த்தம் இருக்குது, வணங்குறான், காலில் கூட விழுகுறான். அவன் இவனுக்கு வணக்கம் போடுறான், அது என்னது? பொய். இதையெல்லாம் சொல்லி இருக்கிற அந்த மக்கள்கிட்ட போய் இஸ்லாம் சொல்லக்கூடிய முகம் இருக்க அதை சொல்லி பாருங்க, எல்லா இடத்துலையும் பொருந்தும். இளவு கூட ஒரு வீட்டில் மூத்தாயிட்டாங்களா, உங்கள் மீது சாந்தி உண்டாகட்டும், அவனுக்கு சாந்தி வேணும், அவனுக்கு தான் ரொம்ப வேணும். யார் ரொம்ப கவலையா இருக்கிறானோ அவனுக்கு தான் என்ன இருக்கு, சாந்தி, ரொம்ப நிம்மதி. சாந்தினா நிம்மதி, அமைதி. அப்ப அமைதி நிம்மதி எல்லாம் உங்களுக்கு தேவைங்கிறது யாருக்கு? சந்தோஷமா இருக்கிறான் அவன்கிட்டையும் போய் சாந்தியா இருங்க, சந்தோஷத்தினால தளம்புரண்ட கூடாது. அவனுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்லலாம், நஷ்டப்பட்டவனுக்கு சொல்லலாம், லாபம் அடைஞ்சவனுக்கு சொல்லலாம், அது வரை வெளிநாட்டுக்கு போறவனுக்கு சொல்லலாம், போயிட்டு வர்றவனுக்கு சொல்லலாம். அப்ப அஸ்ஸலாமு அலைக்கும் என்பதை வந்து யாருக்கும் சொல்லலாம், எல்லா நேரத்திலும் சொல்லலாம், மாற்ற வேண்டிய தேவையில்லை. காலையில ஒரு சலாமு, மத்தியானத்துக்கு ஒரு சலாமு, படுக்க போகும்போது ஒரு சலாமு இருக்குதா? சலாமை மாற்ற வேண்டியதில்லை. முஸ்லீமுக்கு மத்தியில் சலாம் சொல்லிடுறீங்க, சரி. இதை நீங்க பரப்பாத காரணத்தினால முஸ்லீம் அல்லாத மக்கள் என்ன நினைக்கிறாங்க, நம்ம போய் இவங்களுக்கு சலாம் சொன்னா பதில் சொல்லுவாங்களா, திரும்பிட்டு போயிட்டா என்ன செய்யறது அப்படி நினைத்து கொண்டு அவன் உங்களை வணக்கம்ங்கிறான், நீங்களும் வணக்கங்கிறீங்க.